ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். கவுண்டமணி அவர்கள் பேசின ஒரு ஃபேமஸான அரசியல் டைலாக்கை maridhas அவர்கள் அவருடைய ஸ்டைலில் ட்விட்டரில் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அதாவது maridhas அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னவர் பாதை சின்னதாக தான் இருக்கும். இதில் கொடுமை என்னன்னா சின்னவரோட சின்னது வேற வருது, அதாவது இன்பநிதி வேற வருது, அது இன்னும் சின்னதாக இருக்கும். அதாவது யாரும் கேட்டால் பகுத்தறிவு இருக்கிற ஒத்தனாவது கேட்காமலா இருப்பான் அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா எந்த நாய் இங்கே கேட்பான்? நில்லுடானா நிற்பானுங்க, உட்கார்றானா உட்காருவானுங்க, போஸ்டர் அடித்து ஒட்டுடானா ஒட்டுவானுங்க. அதுக்கு மேலே என்ன இவனுங்க பேசி கிழிப்பானுங்க. வெள்ளை திருட தான் நாங்களும் எங்களுடைய குடும்பமும் இருக்குமே, அந்த வெள்ளத்தை என் கையால் எடுத்து அந்த கையை நக்க தான் இவனுங்க இருக்கானுங்க. இவ்வளவுதான் இனி இந்த கட்சி கொள்கை அப்படின்னு சொல்லி திமுக தலைமை திமுகவுடைய அடிமைகளை பார்த்து, அதாவது திமுக தொண்டர்களை பார்த்து, திமுக அடுத்த கட்ட தலைவர்களை பார்த்து திமுக தலைமை பேசுகிற மாதிரி நம்ம maridhas அவர்கள் திமுகவை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. நாங்கள் தான் இங்கே கிங்கு, எங்களை கேட்க வேற எவனும் இருக்க மாட்டான், நாங்கள் சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிறத சாப்பிட்றதுக்கு தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. அதாவது தலைமை சாப்பிட்டு மீதி இருக்கிறத சாப்பிட்றது தான் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி maridhas அவர்கள் திமுகவுடைய தலைமையை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. இதில் என்ன பகுத்தறிவு, ஏன் இதில் என்ன கட்சி கொள்கை அப்படின்னு சொல்லி maridhas அவர்கள் திமுக தலைமையை மரண கிழி கிழித்திருக்காரு. உண்மையிலுமே அதுதான். அதாவது எதற்கெடுத்தாலும் சமூக நீதி, சமூக நீதி, கட்சி கொள்கை, இது குடும்ப கட்சி இல்லை, இது வந்து மக்களுக்கான கட்சி, சமத்துவமான கட்சி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களே தவிர கலைஞர், mk stalin, Udhayanidhi Stalin, இதில் இது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தில் உள்ள தாத்தா, பெரியப்பா, பெரியம்மா, 1 விட்டது, 2 விட்டது, 3 விட்டதுன்னு எல்லாமே கட்சி கொள்கை, கட்சி பதவி, அமைச்சர், எம்பி அப்படின்னு சுற்றிலும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இது குடும்ப கட்சி இல்லையா? தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பமே இந்த திமுக அப்படிங்கிற அரசியல் கட்சியில் தான் வளர்ந்து பல லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்கு. சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் தனியாளாக இருந்தாருன்னா அவரால் இவ்வளோ பெரிய பிஸ்னஸை பண்ண முடியுமா? ஏகப்பட்ட பிஸ்னஸ்ஸு, ஏகப்பட்ட நெட்வொர்க்கு, இவ்வளோ சம்பாதிச்சு இதற்கெல்லாம் காரணம் ஒவ்வொரு ஏரியாலையும் உள்ள முக்கியமான பல ஜாதி சப்போர்ட்டுகளை வச்சிருக்கிற அமைச்சர்கள். அவங்களுக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல. அதாவது இந்த கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் தலைமை குடும்பத்திற்கு வர வேண்டும் அப்படிங்கிறது அந்த கட்சியில் எழுதப்படாத ஒரு விதியாக இருக்குது. அதை தான் maridhas அவர்கள் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஏரியாவில் உள்ள அமைச்சர்களை இதெல்லாம் பார்த்து கேள்வி கேளுங்க. இத்தனை வருஷம் திமுக இருக்கீங்களே, என்ன நீங்களாம் முதலமைச்சர் ஆகக்கூடாதா, நம்ம ஜாதிக்கார முதலமைச்சர் ஆகக்கூடாதா அப்படின்னு ஒவ்வொரு ஏரியாவில் உள்ள முக்கியமான அமைச்சர்களை பற்றி கேள்வி கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.